பத்து ஆண்டுகளாக அதில் ஒரு ஷெட்டு போட்டு யோகி நாமகேந்திரத்தை விளாத்திக்குளத்தில் நடத்தி இன்றைக்கு அதில் ஒரு அழகான ஆலயம் கட்டி பிரம்மாண்டமாக பகவானை இன்றைக்கு சிலை வடிவில் எழுந்தருள பண்ணி அந்த மகா கும்பாபிஷேகம் தபஸ்வி பொன்காமராஜ் ஐயா அவருடைய முன்னிலையில் தான் நடக்கிறது. அவர் தான் நடத்தி வைக்க போறாரு. அந்த கும்பாபிஷேக அழைப்புதலை நம்ம கொண்டு எந்த இடத்திலிருந்து அவர் யோகி பக்தியை ஆரம்பித்தாரோ அந்த மூலஸ்தானம் காணிமடம். எனவே காணிமடத்திலிருந்து தெரித்து விழுந்த ஒரு விதை தான் விளாத்திக்குளம் யோகி நாமகேந்திரம். எனவே காணிமடத்தோடு தொடர்புடைய எல்லாம் செழித்து வளரும். இது பகவானுடைய ஆசிகள். அது இன்னைக்கு நிரூபணம் ஆயிடுச்சு. அவர் இருபத்தஞ்சு சென்ட் இடத்துல அழகான ஒரு ஆலயம் வந்திருக்குது. எல்லோரும் வந்து பாருங்கள். வருகின்ற ஜூன் ஏழு எட்டு, அதாவது ஜூன் மாத சுவாதி நட்சத்திரம், வேறு எதுவுமே நம்ம பார்க்கல. ஜூன் மாத சுவாதி நட்சத்திரத்தன்று கும்பாபிஷேகம் நடக்கும். ஆனால் அன்னைக்கு அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அது மிக புனிதமான நாள்.
மாயம்மா
மாயம்மாவுடைய ஜெயந்தி அன்றைக்கு வருகிறது.
ஜெயந்தி.
நாங்கள் சுவாதியை மட்டும் தான் எடுத்த, மீதியெல்லாம் சேர்ந்து வந்துட்டு அது கூட மாயம்மாவுடைய ஜெயந்தி வருது.
நல்ல முகூர்த்தம்.
அன்றைக்கு நல்ல முகூர்த்த நாள், பிரதோஷம் சொல்கிறாங்க. எல்லா